ஹலோ எவ்ரிவன், நடிகை மாளவிகா மோகனின் தந்தை யார் தெரியுமா? அவங்களும் சினிமா பிரபலம் தானா? வாங்க யாருன்ட்டு பார்க்கலாம். கோலிவுட் முதல் பாலிவுட் வரை கலக்கி கொண்டிருக்கும் மாளவிகா மோகன் தமிழில் பேட்ட படத்தின் மூலம் அறிமுகமானாங்க. ஆனால் கதாநாயகியாக இவர் அறிமுகமான படம் என்றால் அது விஜயின் மாஸ்டர் படம் தான். இந்த படத்தை தொடர்ந்து மாறன் படத்தில் தனுஷுடன் நடிச்சாங்க. இந்த படம் தோல்வியை சந்தித்தது. கிளாமர் நடிகையாக மட்டுமே பார்க்கப்பட்ட மாளவிகா தங்கலான் திரைப்படத்தில் தன்னுடைய நடிப்பு திறமையை காட்டி அனைவரையும் அசர வச்சாங்க. அடுத்ததாக மோகன்லால் உடன் இணைந்து மாளவிகா முதல் முறையாக நடிச்சிருக்காங்க. மேலும் கார்த்தியுடன் இணைந்து சர்தார் டூ மற்றும் பிரபாசுடன் இணைந்து ராஜா சாப் ஆகிய படங்கள்ல கைவசம் வச்சிருக்காங்க அப்படின்னு குறிப்பிடத்தக்கது. நடிகை மாளவிகா மோகன் இந்திய சினிமாவில் பிரபலமான நடிகை என்பதை நாம் அறிவோம். ஆனால் அவருடைய தந்தை யார் என்று யாருக்கும் தெரியாது. மாளவிகாவின் தந்தையின் பெயர் KUMohanan. இவர் மிகவும் பிரபலமான ஒளிப்பதிவாளர் ஆவார். பாலிவுட்டில் வெளிவந்த மாபெரும் சூப்பர் ஹிட் திரைப்படங்களுக்கு இவர் ஒளிப்பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில் நடிகை மாளவிகா மோகன் தனது தந்தைக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து இன்ஸ்டாவில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. மேலும் தனது தாய், தந்தை மற்றும் சகோதரருடன் எடுத்துக்கொண்ட அழகிய புகைப்படங்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.